அரசாங்கத்தின் செயற்பாடுகள் மூலம் உலகளாவிய மோதலுக்குள் இலங்கை சிக்கிவிடக் கூடாது என்பதாக அவருடைய எச்சரிக்கை வருகிறது. இஸ்ரேல் ஈரான் போர் பதற்றம் தீவிரமடைந்த நிலையில் ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளமை குறித்து ஐக்கிய மக்கள் சக்தியின் நிலைப்பாடு தொடர்பில் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே ஹர்ஷன ராஜகருணா இவ்வாறு சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். மிக பிரதானமாக இப்போது இருக்கிற நிலைமையில் இவருடைய வருகை எவ்வாறு பார்க்க போகிறீர்கள் என்பதாக கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் தான் ஹர்ஷன ராஜகருணா எம்பினால் இது தொடர்பில் ஒரு பதில் அளிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அரசாங்கத்தின் செயற்பாடுகள் தொடர்பில் நாங்கள் அறிவோம். இருந்த போதிலும் இவ்வாறான செயற்பாடுகள் மூலம் இந்நாட்டுக்கு ஏற்கனவே பொருளாதார ரீதியில் ஏற்பட்டுள்ள பாதிப்பு மேலும் தீவிரமடையும் வகையிலேயே அமைந்துவிடும். விரும்பியோ விரும்பாமலோ சர்வதேச அரசியலில் நாடு தொடர்பட வேண்டும். ஆனால் பிரச்சனைகளை இழுத்து போட்டுக் கொண்டு அதில் சிக்கிக் கொள்ளக்கூடாது. உலகளாவிய அரசியல் கொடுக்கல் வாங்கல்களில் நாங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் இலங்கை உலகளாவிய மோதலுக்கு தள்ளப்பட்டதால் அதனை தாங்கிக் கொள்ள முடியாது. மேலும் நமது நாட்டின் ஆட்சியாளர்கள் சர்வதேச நாடுகளுடன் சிறப்பான ராஜேந்திர தொடர்புகளை பேண வேண்டும் என்றே எதிர்பார்க்கிறோம். உலகில் உள்ள அனைத்து நாடுகளுடனும் இலங்கை நல்ல ராஜேந்திர உறவுகளை பேண வேண்டும். மத்திய கிழக்கில் நிலவும் மோதல்கள் குறித்து இலங்கை நடுநிலையான நிலைப்பாட்டை கொண்டிருக்க வேண்டும் என்றும் கூறுகிறார். இவ்வாறு பிராந்தியத்தில் போர் பதற்றம் ஏற்பட்டுள்ள பின்புலத்தில் ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி இலங்கைக்கு பயணம் செய்ய உள்ளதாக குறிப்பிடப்படுகிற நிலையிலேயே இந்த கருத்தினை அவர் இவ்வாறு முன்வைக்கிறார். எனவே ஈரானினால் இந்த நாட்டில் நிர்மாணிக்கப்பட்ட உமா ஓயா பல்நோக்கு திட்டத்தை திறந்து வைப்பதற்காக அவர் இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். எனவே உமா ஓயா பல்நோக்கு திட்டம் ஈரானிய நிறுவனங்களின் தொழில்நுட்பம் மற்றும் பொறியியல் திட்டமாக கட்டப்பட்டது. இதன் மூலம் அறுபது மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டு ஐந்தாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு தண்ணீர் வசதி ஏற்படுத்தப்பட உள்ளது. ஈரான் ஜனாதிபதியின் இலங்கை பயணத்தை அமெரிக்காவும் மேற்குலக நாடுகளும் உற்றுநோக்கி இருக்கின்றன. இலங்கை அரசியலில் செல்வாக்கு செலுத்தும் சக்தியாக உள்ள அமெரிக்காவுக்கு ஈரான் ஜனாதிபதியின் விஜயம் குறித்து திருப்தி இல்லை என ராஜேந்திர வட்டாரங்களில் அறிய முடிகிறது. இருந்த போதிலும் அவர்கள் உருவாக்கிய உமாயோ திட்டத்தை திறந்து வைப்பதற்கான ஒரு முயற்சியாகவே இது அமையப்படுகிறது. இதுவாறான பதற்றங்களை ஏற்படுத்தப் போகிறது, பிரச்சனைகளை உள்வாங்கப் போகிறது என்பதை நாங்கள் எதிர்வரும் நாட்களில் விரிவாக பார்க்கலாம்.